ஏசாயா 14ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களை பாருங்க.
கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு
யாக்கோபுக்கு இறங்கி அவர்களை அவர்கள் தேசத்துல
தாபரிக்க பண்ணுவார்.
கவனம்
அந்நியரும் அவர்களோட சேர்க்கையாகி
சேர்க்கையாகி, அந்நியர் அவர்களோடு சேர்க்கையாகி,
யாக்கோபின் வம்சத்தோட கூடிக்கொள்வார்கள்.
அண்டர்லைன், யாக்கோபின் வம்சத்தோட கூடிக்கொள்வார்கள்.
ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விடுவார்கள்.
இஸ்ரவேல் வம்சத்தார்
கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் கையாண்டு
வேலைக்காரிகளாகவும் தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி.
தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள்.
ரெண்டாவது மூணாவது ஆசீர்வாதம் என்ன? என்ன சொத்தா பார்க்கிறாரு, ரெண்டாவது என்ன பரிசுத்த ஜாதியா பார்க்கிறாரு, மூணாவது சொல்றாரு யாக்கோபின் வம்சத்தாரே உங்களை சிறையாக்குனவர்களை நீங்க சிறையாக்குவீங்க, உங்களை ஒடுக்குனவர்களை நீங்க ஆளுவீர்கள். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கணம். இது வரைக்கும் உங்களை எதெல்லாம் சிறைப்படுத்தியதோ, எதெல்லாம் உங்களை ஒடுக்கியதோ அதை நீங்கள் சிறையாக்கி அதை நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். எதெல்லாம் உங்களை மேற்கொள்ள போராடியதோ அதை எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். நீங்கள் சிறையாக்கினவர்களை சிறையாக்கும்படி, உங்களை ஒடுக்கினவர்களை நீங்கள் ஆளுகை செய்யும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒபதியா 1ஆம் அதிகாரம் 17, 18 வசனத்தை பாருங்க. ஒபதியா 1ஆம் அதிகாரம் 17, 18 வசனம்.
ஆனாலும் தப்பியிருப்பவர் உண்டு,
சியோன் பர்வதத்தில் அவர்கள் பரிசுத்தமாயிருப்பார்கள்.
யாக்கோபின் வம்சத்தார்
அண்டர்லைன், யாக்கோபின் வம்சத்தா.
தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஒண்ணு என்ன யாக்கோபின் வம்சத்துக்கு கொடுக்கிற கணம் என்ன? நான் உங்களை கனப்படுத்துறேன், உங்க சுதந்திரங்கள் எல்லாம் நீங்க சுதந்திரித்துக் கொள்வீர்கள். உபாகமம் 30:5 சொல்லுகிறது, உங்களை சுதந்தரிக்க பண்ணுகிற, உங்கள் பிதாக்கள் சுதந்தரிக்க பண்ணுகிற தேசத்தில் உங்களை சுதந்தரிக்கவும் உங்களை கொண்டு சேர்க்கவும் அதில் நன்மை செய்யவும் பிதாக்களை விட கர்த்தர் உங்களை பெருக பண்ண என்னென்னலாம் இன்னும் சுதந்தரிக்காம இருக்கீங்களோ கர்த்தர் இந்த மாதம் இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இன்னும் வராத வாக்குத்தத்தங்கள், வராத நன்மைகள், வராத சொத்துக்கள், வராத ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். யாக்கோபின் வம்சத்தார் எப்படியே மாறுவீங்களா? அக்கினி. சொல்லுங்க, என்ன கணம்? உங்களை கர்த்தர் ஃபயரா மாத்த போறார், உங்களை கர்த்தர் அக்கினியா மாத்த போறா. எதுக்கா? வாசிசாம், யோசேப்பின் வம்சத்தார் அக்கினி, ஜுவாலைகளா இருப்பார்கள்.
யாக்கோபு வம்சத்தார்
ஏசா வம்சத்தாரோ
வைக்கோல் துரும்பாயிருப்பார்கள்.
அவர்கள் இவர்களை கொளுத்தி
கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதியாயிராதபடி
இவர்களை பட்சிப்பார். உங்களை கர்த்தர் எதுக்கு அக்கினியா மாற்றி கனம் பண்றாரா?
கர்த்தர்.
உங்களோட போராடுற ஏசா வம்சத்தார், உங்களை விரட்டுற சத்துருவை பட்சிக்க, அழிக்க, அந்த துரும்ப போல மாற்ற கர்த்தர் உங்களை அக்கினியா மாத்துவார். அல்லேலூயா. உங்களை கர்த்தர் கனம் பண்றார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களை கர்த்தர் கனம் பண்றார். பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் அதுதான். நீங்க சுதந்தரிப்பீர்கள். கர்த்தர் உங்களை அக்கினியா மாற்றுவா. கர்த்தர் உங்களை பிள்ளையா கனம் பண்ணுகிறா. உங்களை ராஜரீக ஆசாரிய கூட்டமா மாற்றுகிறா. உங்களை பரிசுத்த ஜாதியா கர்த்தர் மாற்றுகிறா. உங்களை ஆசாரிய ராஜ்யமாய் கர்த்தர் மாற்றுகிறா. இதெல்லாம் யாக்கோபு வம்சத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற கனம், ஆசீர்வாதம். உங்களை கனம் பண்றார். பிள்ளைகளெல்லாம் அப்படிதான் கர்த்தர் கொடுப்பார். ஒரு பிள்ளைகளுக்கு அப்பா கொடுக்கறது என்ன? சொத்தை கொடுப்பாரு, பிஸ்னஸை கொடுப்பாரு, வண்டியை கொடுப்பாரு. இதெல்லாம் அப்பா பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது. ஆனால் நம்ம பரம தகப்பன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? நான் உனக்கு பிள்ளைன்னு அதிகாரம் தாரேன், நீ சுதந்தரிப்பாய், உன்னை அக்னியாக மாற்றுவேன், உன்னை சிறையாக்கினவர்களை நீ சிறையாக்குவே, உன்னை அடிமைப்படுத்தினவர்களை, உன்னை போராடினவர்களை நீ ஆட்கொள்ளுவா, நீ அவங்கள ஆளுகை செய்வ. இதுதான் கணம். ஆண்டவர் இந்த 7வது மாதம் அந்த வருஷத்தின் நடுவில் உங்களை பார்த்து யாக்கோபின் சந்ததிக்கு, யாக்கோபின் வம்சத்துக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, எதுவும் உங்களை அணுகாது. உங்களை பட்சிக்கிறவர்களை நீங்கள் பட்சிப்பீங்க, உங்களை சிறையாக்குனவர்களை நீங்கள் சிறையாக்குவீங்க, உங்களோடு போராடினவர்களை நீங்கள் ஆளுகை செய்வீங்க. உங்களை கர்த்தர் அக்னியா மாற்றுவா. ஆமென். பாவம் பக்கத்தில் வராது. அக்னியா இருந்துச்சுன்னா பாவம் பக்கத்தில் வராது, அசுத்தம் பக்கத்தில் வராது, உலகம் நம் பக்கத்தில் நெருங்க முடியாது, பிசாசு நம் பக்கத்தில் நெருங்க முடியாது, எந்த வல்லமையும் உங்க பக்கத்தில் நெருங்க முடியாது. என்னை கனம் பண்ணுகிறா, பிள்ளையா மாற்றி.